ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Epipremnum aureum அப்படிங்கிற ஒரு மணி பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நிறைய இடத்துல இருக்குது. இருந்தாலும் இது வந்து இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது டாலருக்கு மேலே போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபார்மால்டிஹைட்டு, ட்ரைக்ளோரோதீன், அப்புறம் வந்து டோலுயீன், அப்புறம் வந்து சைலீன், பென்சீன், இது மாதிரி வந்து மாசு வந்து சுத்தப்படுத்துறதுக்கு தான் வந்து இது பயன்படுத்தப்படுது. இதுதான் சுத்தப்படுத்து, அதனால் எதுக்கு வாருகோல் இதெல்லாம் கேட்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா ரூமில் வந்து, அதாவது க்ளோஸ் ஆன ரூமில் வந்து இந்த பிளான்ட்டை வச்சோம்னா இதில் உள்ள அந்த தூசி குப்பையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்கும். அதாவது கண்ணுக்கு தெரியாத வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிற அழுக்கு தூசி குப்பை இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதுக்காக தான் இந்த money plant அப்படின்னா, ஆமாம், அதுக்கு மட்டும்தான். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அழகுக்காகவும் அழகு பொருளாகவும் வந்து இதை வச்சுக்கலாம். அப் அவ்வளோதான், அதோட பர்பஸ் அவ்வளோதான். இதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து நிறைய இடத்துல இது வந்து இருந்தாலும் அதே மாதிரி இதை நட்டு வச்சா மணி வருங்கிறதும் வந்து சும்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.